Hello friends, welcome to Jo's Tamil Health and Beauty. இன்றைக்கி நம்ம சளி, சைனஸ், தொடர் தும்மல், தலைபாரம், இருமல் இது எல்லாத்தையுமே ஒரே நாள்லேயே சரி செய்யக்கூடிய ஒரு அருமையான இயற்கையான ரொம்ப ரொம்ப ஒரு சிம்பிளான பாட்டி வைத்தியம் தான் பார்க்க போகிறோம். நான் ஒன்றும் இன்றைக்கி எதுவும் புதுசாக சொல்ல போகிறது கிடையாது. அந்த காலத்தில் நம்ம முன்னோர்கள், அதாவது நம்மளுடைய பாட்டிகள் பயன்படுத்தின ஒரு அருமையான டிப்ஸ் தான் இது. இது வந்து நான் ரெகுலராக என்னுடைய குழந்தைக்கு பயன்படுத்தியிருக்கேன். ரொம்ப அருமையான பலன் வந்து கொடுத்துருக்கு. அதை தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஜீரகம், நம்மளுடைய அடுப்பங்கரையில் எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு அருமையான பொருள். சின்ன ஜீரகம்னு சொல்லுவாங்க, அதாவது ஆங்கிலத்தில் கியூமின் சீட்ஸ். இதில் அதிகமான மருத்துவ குணங்கள் இருக்குது. அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா நம்முடைய நெஞ்சு சளி, தலைபாரம், மூக்கில் வந்து எந்நேரமும் நீர் வடிஞ்சிக்கிட்டே இருக்கும் இல்லையா, அந்த சளியை எல்லாத்தையுமே கரைத்து வெளியேற்றக்கூடிய அருமையான மகத்துவம் உள்ள ஒரு பொருள் இது. இப்போ இதை எப்படி பயன்படுத்தணும்னு பார்க்கலாம். நான் இன்னைக்கு ஜீரகத்தை மிக்சியில் அடித்து பொடி பண்ணி சலிச்சுட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் போல் தேன், சுத்தமான தேனாக வந்து பயன்படுத்திக்கங்க. இப்போ இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம்.
இப்போ இதை ரெடி ஆயிடுச்சு. இதை இப்போ எப்படி சாப்பிடணும்னா ஒரு நாளைக்கு 3 வேளை சாப்பிடணும். அந்த மாதிரி 3 வேளை சாப்பிடும்போது மறுநாள் காலைக்குள்ள உங்களுக்கு அந்த சளி, இருமல் எல்லாமே வந்து சரியாயிடும். எப்படி சாப்பிடணும் அப்படின்னா 3 வேளை நீங்கள் உங்களுடைய டைமுக்கு ஏற்றவாறு வந்து சாப்பிடலாம். அதாவது சாப்பாட்டுக்கு முன்போ இல்லைன்னா சாப்பாட்டுக்கு பின்போ சாப்பிடலாம். ஆனால் சாப்பிட்டதுக்கு அப்புறம் கண்டிப்பாக ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் வந்து தண்ணி குடிக்கணும். அந்த தண்ணி வந்து மிதமான சூட்டில் இருக்கக்கூடிய தண்ணீர் குடிக்கணும். அந்த மாதிரி இது வந்து ஒரு ஸ்பூனை எடுத்து அப்படியே நம்ம விழுங்கிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக நாக்கில் படுற மாதிரி சுவை படுற மாதிரி வந்து சாப்பிடணும். ஏன்னா அந்த தொண்டையில வந்து அந்த தேன் வந்து கொஞ்சம் இறங்கணும். அந்த மாதிரி இறங்கி ஒரு 10 நிமிஷம் வந்து இருக்கும்போது அந்த தொண்டையில இருக்கக்கூடிய இன்ஃபெக்ஷனை எல்லாமே அந்த தேன் வந்து கரைத்து வெளியேற்றிடும். தேன்ல வந்து நேச்சுரலாகவே நல்ல ஒரு ஆன்டிபயோட்டிக் இருக்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியை நமக்கு தூண்டி அங்கே இருக்கக்கூடிய அந்த இன்ஃபெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து வெளியேற்றிடும். அதனால சளி பிடிச்சிருக்குங்க, சைனஸ் பிரச்சனை இருக்குங்க, ரெகுலராகவே டெய்லியுமே காலையில நம்ம தேன் சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை எல்லாமே வந்து சரியாயிடும். அதுவும் தேனோடு இந்த ஜீரகம் சேர்த்து சாப்பிடும்போது இன்னும் நல்ல உங்களுக்கு ஒரு அருமையான ஃபாஸ்டான ரிசல்ட்டை வந்து கொடுக்கும். இதுவே நீங்க குழந்தைங்களுக்கு கொடுக்கலாமா அப்படின்னா கண்டிப்பா கொடுக்கலாம். ஒரு 5 மாதத்துக்கு மேல இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு எல்லாமே நீங்க வந்து கொடுக்கலாம். கொடுக்கும்போது ஒரு 1/4 டீஸ்பூன் சின்ன ஜீரகத்துக்கு பதிலாக இன்னும் கொஞ்சம் குறைவாக சேர்த்துக்குங்க. அதாவது அதுல ஒரு பாதியை டிவைட் பண்ணிட்டு 1 டீஸ்பூன் போல தேன் கலந்து நீங்க கொடுக்கலாம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
மேலும் இது போன்ற பயனுள்ள தகவலுக்கு நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே மறக்காம அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்லையும் ப்ரெஸ் பண்ணிங்க. Thank you.